இந்த வந்து ஆமைக்கறி என்ற பிரச்சனை இருந்துச்சு. ஆமைக்கறி சாப்பிட்டு இருக்கலாம். என்னடா எந்த ஆமை இவங்க சொல்றாங்கன்னா கடல் ஆமை இல்லை, எங்கட குளத்தாமை இருக்கு தானே, குளம் இந்த நீருக்குள்ள நிக்கிற நீர் ஆமைன்னு சொல்றது, அந்த ஆமை நிறைய எங்க வண்டியில கிடக்குது. அப்ப அந்த ஆமைகள் சமைச்சு கொடுத்துருக்கலாம், அன்னையோட சாப்பிட்டு இருக்கலாம். நாங்க காணாம சொல்லக்கூடாது. அது சீமான் சொன்னா அது பிடிக்காதாக்கள். ஒன்று இந்த தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறார்கள், இந்த போராட்டத்தை எதிர்க்கிறார்கள், சீமான் வருகையை எதிர்க்கிறார்கள் பிரச்சாரம் தான் இது. மற்றபடி அவர் இங்கே வந்தார், லவ் பண்ணினார், கதைச்சார், பொம்பளை பிள்ளையை விரும்பினார், அதெல்லாம் பொய். அதெல்லாம் 100% பச்சை பொய். அப்படி இல்லை இந்த நினைக்கல. அந்த அளவுக்கு பக்குவமா வந்து மரியாதையா வந்து மரியாதையா போனது. இது எங்கட கண்ணு உண்டு, நாங்கள் கண்ணால பார்த்தது. இந்த என்ன சும்மா போட்டு கழுவி ஊத்துறாங்களே, என்ன சும்மா கழுவி ஊத்துறாங்களே, பிடிக்காதாக்கள். உண்மை எனக்கு நிறைய விஷயம் அதில் உண்மை இருக்கு. அவர் என்னத்தை சொல்லி அனுப்பினார், அன்னையோட அவர் என்னத்தை கதைக்காம சீமான் வெளியிடாம தெரியாம இருக்கலாம், கதைக்காம இருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம்.